வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வீடு கட்டுவதற்கு முதலாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன தேவை என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது தான் நம்முடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீடு கட்டுவதற்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு என்ன தேவை என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். முதல்ல தேவை என்று சொல்ல போனால் ஒரு வரைபடம் அவசியம், ஒரு பிளான் அவசியம். நீங்கள் கட்டப்போகிறது வந்து நூறு சதுரடியாக இருந்தாலும் ஆயிரம் சதுரடியாக இருந்தாலும் பத்தாயிரம் சதுரடியாக இருந்தாலும் முதல் வந்து ஒரு வரைபடம் கண்டிப்பாக அவசியம். இருந்தால் மட்டுமே நமக்கு என்ன அளவில் ரூம் வேணும், பெட்ரூம் என்ன வேணும், ஹால் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், என்ப வராண்டா, போர்ட்டிகோ, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இந்த அளவில் எனக்கு ரூம் வேணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீட்டில் இருப்போம், அல்லது வாடகை வீட்லேயோ அல்லது ஒத்தி வீட்லேயோ ஏதோ ஒரு வீட்டில் இருப்போம். நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு ஒரு கனவு இல்லம் நமக்கு இருக்கும். இப்படி தான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எய்ம் வச்சுருப்போம். அதனால் வந்து எப்படி இருக்கணும், நம்முடைய வீடு எப்படி இருக்கணும், ரூம் சைஸ் எப்படி இருக்கணும் என்பதை முதல்ல நம்ம வந்து பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ அல்லது மேசன்ட்டையோ இன்ஜினியர்கிட்டையோ ஒரு வரைபடம் வாங்குவது நல்லது. நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜினியர்கிட்ட வாங்கலாம். மேசனே வந்து பிளான் போட்டு கொடுப்பாங்க, முடியாது கிடையாது. நானுமே இப்போ பிளான் போடுவேன். இருந்தாலும் நம்ம ஒரு வடை வரைபடம் இன்ஜினியர் மூலமாக நம்ம வாங்குவது நல்லது. ஒரு வேளை நம்ம லோனுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுடைய சைன் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நான் எல்லாத்தையுமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எப்படி க வீடு கட்ட போகிறீங்க, லோன் போட்டு கட்ட போகிறீங்களா, இல்லை இருக்கிற அமௌண்ட் வச்சு கட்ட போகிறீங்களா, எப்படி கட்ட போகிறீங்கன்னு சொல்லி கேட்பேன். இல்லை லோனுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ஜினியர்கிட்ட பிளான் வாங்குங்கன்னு சொல்லி சொல்லிடுவேன். இல்லை சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக கட்ட போகிறீங்க அப்படின்னா நானே பிளான் போட்டு தருவேன்னு சொல்லுவேன். நமக்கு பிளான் போட தெரியும், தெரியாது கிடையாது. அது நம்ம அனுபவ ரீதியாக ரூம் எப்படி இருக்கணும், எப்படி அமைக்கணும் என்பது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு சதுரடி கட்ட போகிறா இருந்தாலும் சரி, ஐநூறு கட்ட போகிறா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு வரைபடம் நமக்கு அவசியம் இருந்தால் மட்டுமே நம்ம வந்து அதை முன்னோக்கி நம்ம வந்து போக முடியும். ஒரு வரைபடம் இல்லாமல், ஒரு பிளான் இல்லாமல் எந்த ஒரு வேலையை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது முடிக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம முட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை நம்ம ஃபினிஷிங் பண்ண முடிகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதனால் வரைபடம் இருந்தால் தான் எவ்வளோ பட்ஜெட் வரும், அந்த பட்ஜெட் நம்மளால் ரெடி பண்ண முடியுமா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளானை போட்டு வேலையை நம்ம முடிச்சிடலாம். அதுக்கு தான் பிளான் அவசியம்னு சொல்கிறேன். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து பிளான் வந்து பெரிய பிளானாக இருக்கும், அது முடியாது. நான் கேட்பேன் அவங்ககிட்ட, உங்களுடைய பட்ஜெட் எவ்வளவு? இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா உங்கள் பட்ஜெட் அப்படின்னா, அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளானை போட்டு கொடுத்து, இந்த பிளான் இது வந்து நீங்கள் வச்சுருக்கிற அமௌண்ட்டுக்கு இவ்வளோ தான் நம்ம பண்ண முடியும், ஓகேவான்னு கேட்பேன். சரி அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பிளானை போட்டு கொடுப்போம். இந்த பிளான் இது உங்களுக்கு போதுமா, சரி இது பண்ணி பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்ம போகலாம். அதனால் வரைபடம் கண்டிப்பாக அவசியம் இருந்தால் தான் நம்ம வந்து வேலையை வந்து டிலே இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் சரியாக உறுதியாக கட்டி முடிக்க முடியும். இப்போ ஒரு இரநூறு சதுரடியில் ஒரு வீடு போடுறீங்க அப்படின்னா அதிலே நம்ம படிக்கட்டு அமைக்கலாம், பாத்ரூமும் கொண்டு வரலாம், கிச்சனும் போடலாம், ஹாலும் போடலாம், எல்லாமே வரும். ஆயிரம் சதுரடியில் போட்டாலும் அதுவும் வந்துடும். இப்போ சதுரடி குறைய குறைய ரூம் வந்து சின்ன சின்ன ரூமாக இருக்கும். சதுரடி கூடிருச்சு அப்படின்னா ரூம் சைஸை கூட்டிக்கிறோம். ஒரு ஐநூறு சதுரடியில் போடுறோம் அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் ஒன்று, ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஹாலு, ஒரு பத்துக்கு எட்டு கிச்சன், ஒரு ஆறுக்கு நாலு பாத்ரூம்பு, ஒரு மாடி படிக்கட்டு போட்டோம்னா ஐநூறு சதுரடி வந்துடும். இப்போ ஆயிரம் சதுரடியில் கட்ட போகிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இதே தான் இருக்கும், ரூம் வந்து பெருசாக்கிடுவோம். இப்போ ஹா பத்துக்கு பத்து இருக்கிற பெட்ரூமை பதினாறுக்கு பத்து, பதினாலுக்கு பத்து அப்படி கொண்டு வைப்போம். ஹாலுமே வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு போட்ட ஹாலை வந்து இருபதுக்கு பன்னெண்டு அல்லது இருபதுக்கு பதினாறு, அப்போ பெருசாயிரும். அப்போ ஐநூறு சதுரடியிலையும் ரூம் அமைக்க முடியும், ஆயிரம் சதுரடியிலையும் அமைக்க முடியும். அதனால் குறைய குறைய ரூம் சின்ன சின்ன ரூமாக இருக்கும். அதிகமாக அதிகமாக ரூம் நமக்கு நினச்ச மாதிரி நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வீடு கட்ட தொடங்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு வரைபடம் வாங்கிக்கோங்க. இன்ஜினியர்ட்டையோ கொத்தனார்ட்டையோ பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ ஒரு வரைபடம் வாங்கி இந்த மாதிரி ரூம் போடணும், இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் முன்னோக்கி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். போன வாரத்தில் கூட இங்கே பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவர் நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டார் என்கிட்ட, ஒரு முந்நூற்றம்பது சதுரடி வீடு கட்டணும், எவ்வளோ செலவாகும்னு சொல்லி சொன்னார். கேட்டார். நான் வந்து இவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லி சொன்னேன். அப்போ அது போக எக்ஸ்ட்ரா வேறு என்ன செலவு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வந்து முந்நூற்றம்பது சதுரடிக்குரிய ரூ அமௌண்ட்டையும் அது போக எக்ஸ்ட்ரா போருக்கு அதுக்கு எவ்வளோ வரும், சம்பு தொட்டி போடணும் அதுக்கு எவ்வளோ வரும், அடுத்து இபி, அப்போ அது போக இன்டீரியர் எல்லாமே சேர்த்து வரும்போது அவருக்கு கணக்கின்படி ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், இந்த வேலையை முடிக்க முடியும். அப்போ நான் அதை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லி நீங்கள் ஒரு வரைபடத்தை ஃபஸ்ட்டு போட்டால் தான் அமௌண்ட்டை முடிவு பண்ண முடியும். வரைபடம் இல்லாமல் அமௌண்ட்டை முடிவு பண்ணவே முடியாது. வரைபடத்தை போடுங்க, அமௌண்ட்டை பட்ஜெட்டை ரெடி பண்ணுங்கள், அந்த பட்ஜெட்டில் முடிச்சிடலாமா, அது போக எக்ஸ்ட்ரா என்னென்ன நீங்கள் கேட்குறீங்க அதையெல்லாம் சேர்த்து ஃபைனலில் எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அதையெல்லாம் முதல்ல டிசைட் பண்ணிவிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
டிலே இல்லாமல் நான் சொன்ன மாதிரி வேலை அப்படியே கட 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 நடந்து குறிப்பிட்ட நாட்களில் சிறப்பாக கட்டி முடிக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும் என்பதையும் கமெண்டில் போட்டு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.